சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு ஒரு உரசல் போக்கு மாதிரி வந்துகிட்டே இருந்தது. அது முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துல இன்னைக்கு ஆ ராசா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த துணை பொதுச் செயலாளர் புதிதாக சேர்க்கப்பட்டவரை விமர்சிக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதான் அதாவது ஆட்சியில் இடம் அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு நாளை அரசியல். அது அந்த நாளை அரசியல் இன்னைய பேசுறதுனால ஒரு சர்ச்சையாயிடுது. திருமாவளவன் அவர்களுடைய எண்ணம் வந்துட்டு அது கிடையாது. மது ஒழிப்புக்கான ஒரு ஒத்த கருத்து உருவாகணும், அது அவருடைய நிலைப்பாடு. அந்த ஒத்த கருத்துக்கு எல்லாரும் உடன்படுங்க. ஒன்னும் திமுக வந்து அதிமுக வந்துட்டு மதுக்கடைகளை மூடிடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய வருவாய் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, யாரும் விட்டு தர தயாரா இல்லை. அதுல இல்லாத மற்ற வருவாய் கட்சிக்கு ஆட்சிக்கு ஆட்சியாளர்களுக்கு வருது, அதெல்லாம் வேற கதை. ஆனா கூட்டணி ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விடயம் வந்துட்டு நாளை அரசியல். அது அது நாளை அரசியல் இன்றைக்கு பேசும்போது தான் இது சர்ச்சையாயிடுது. அது இதுவரைக்கும் பேசுறவங்க வந்துட்டு வெளியில ஊடகங்களும் விடுதலை சிறுத்தைகளும் இப்ப இந்த பேசுறதுன்றது வந்துட்டு அது ஒரு பொருந்தாத நிலை. அது அவரே ரீசெண்டா வந்தவர் தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு. அவர் வந்துட்டு அந்த விஷயத்த பேசும்போது அது ஒரு எதிர்ப்பு, கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்துட்டு அது இது பண்ணுது. அதான் இங்க ரொம்ப பார்க்கணும். இப்போ நாளை அரசியல்ன்றது என்னது? நான் ஒரு கட்சி, எனக்கு ஒரு கொள்கை, எனக்குன்னு சில இலக்குகள்லாம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி, அதற்கென்று கொள்கை, அதற்குன்னு சில இலக்குகள் இருக்குது. அஇஅதிமுகன்றது ஒரு கட்சி, அது ஒரு கொள்கை, அதுக்குன்னு சில இலக்குகள்லாம் இருக்குது. நாம கூட்டணி சேர்ந்து போட்டிடுறோம். என் வாக்கு உனக்கு கிடைக்குது, உன் வாக்கு எனக்கு கிடைக்குது, நானும் வெற்றி பெறேன், நீயும் வெற்றி பெற. அப்ப ஆட்சியில பங்கு பெறும் போதுதான் நான் என்னோட இலக்குகளை நான் எட்ட முடியும், என் மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா அது வேணாம், உன் ஓட்டு மட்டும் எனக்கு போதும் அப்படின்றதுக்கு பேர் என்னது? அது தேர்தல் காலத்து கூத்து அப்படின்றத தவிர ஒண்ணும் இல்லை. என்ன வித்தியாசம்? அந்த தேர்தலுக்கு பிரச்சாரத்தப்ப வந்துட்டு முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட கூட்டு வந்துட்டு கொடியை பிடிச்சிட்டு போவாங்கல்ல ஒரு இரநூறு முந்நூறு பேரை, அவங்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்? நீ இடம் தரல. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா, கலைஞர் இதெல்லாம் கொண்டு வராதீங்க, அவங்களாம் இல்லை. இப்ப இருக்கக்கூடிய ஒரு நிலையில நீங்க பாருங்க, அன்னைக்கு இருந்த விடுதலை சிறுத்தைகள் வேற, இன்னைக்கு இருக்க விடுதலை சிறுத்தைகள் வேற. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா வியாபித்து ஒரு ஏற்புடைமையை பெற்ற ஒரு கட்சி அது. சோ அப்ப அந்த கட்சி என்ன சொல்லுது அப்படின்னம்னா, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லுது. அதிகாரத்தில் ஆட்சியில் இடம், அதிகாரத்தில் அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்லுது. இயல்பானது அது. ஒரு அமைச்சர் இருந்தாரு அப்படின்னம்னா அவர் ஒரு துறை, அதுக்குன்னு ஒரு துறை இருக்கும் போது ஏதாவது ஒரு துறை, அந்த துறையில அந்த அமைச்சர் எப்படி செயல்படுறாருன்றதை பொறுத்து மக்களுக்கு அந்த கட்சியினுடைய ஏற்புடைமை இன்னும் அதிகரிக்கும். இல்லாட்டி அந்த கட்சி என்ன பண்ணும்? நாலு சீட்டு, இப்போ நாலு சீட்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, ரெண்டு எம்பி இருக்காங்க. அதனால விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன லாபம்? இல்ல விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு பெரிய வெற்றியை தூக்கி திமுக கிட்ட கொடுத்தாங்கள ஒரு பங்களிப்பு கொடுத்து, அதனால அவங்களுக்கு என்ன, அவங்க இவங்களுக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே இல்லை.
இந்த நாலு எம்எல்ஏ இருந்தான்னா இல்லாட்டின்னா நான் அதான் கேட்கிறேன். அப்ப என்ன? அப்ப அர்த்தமற்ற ஒரு உடன்படிக்கை இது. சோ ஒரு காலகட்டத்துல அப்படி இருந்துச்சு, அதெல்லாம் வேற. இப்ப என்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்ஜெக்டிவ் வேற. இப்ப சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண் உரிமை அப்படின்ற கொள்கையை வந்துட்டு தனித்த கொள்கை விடுதலை சிறுத்தைகளுடையது. அப்ப அவங்க அதில் ஈடுபடுவாங்க, அதற்கான அதிகார பலம் வேணும். இல்லாட்டி அத்தனை லட்சம் பேரை கூட்டிட்டு ஒரு பெரிய ஒரு மாநாடு, வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு மாநாடு போட்டுட்டு அப்புறம் எதுக்கு அது? திமுக கொடி பிடிக்கவா, இல்ல அதிமுக கொடி பிடிக்கவா? கிடையாது. அப்ப அந்த கட்சி ஒண்ணு எதிர்பார்ப்பு இல்லை. நாளைக்கு நீங்க நம்ம விடுதலை சிறுத்தைகளை ஒரு ஒரு பெயரை குறிப்பிட்டு பேசுறோம், நாளைக்கு இது தேமுதிகவும் கேட்கும் தான். நாளைக்கு அஇஅதிமுக கூட்டணியில வரக்கூடிய ஒரு கிருஷ்ணசாமி பேசுவாரு, தவறு இல்லை. அவர் ஒரு அமைச்சராக தகுதியற்றவன் சொல்ல முடியுமா? ஒரு அதிமுகவோட இருந்தா எது வேணாலும் ஆகலாம், மற்ற கட்சியில நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீ ஒண்ணும் கிடையாது அப்படி சொல்ல முடியுமா? ஏத்துக்கிட்டு தானே ஓட்டு போடுறாங்க மக்கள். அப்ப அவங்க கிட்ட இருந்து, அவங்களுக்கு மக்கள் கிட்ட இருந்து அந்த பர்டிகுலர் கேண்டிடேட் மேல, அந்த தலைவர் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா இருக்காதா? அப்ப அதற்கு இடம் தரலன்னா அப்புறம் என்ன கூட்டணி? அது என்னத்துக்கு கூட்டணி? தேவையில்லையே. நான் தனிச்சு நிக்கிறேன் ஐயா, பத்து லட்சம் ஓட்டு வாங்குறேன், பாஞ்சு லட்சம் ஓட்டு வாங்குறேன், இருபது லட்சம் ஓட்டு வாங்குறேன், நான் தனிச்சு நிக்கிறேன், உங்களுக்கு இழப்பு ஏற்படுமா இருக்குல்ல? விக்கிரவாண்டியில நிக்குது திமுக போட்டியிடுது. பாட்டாளி மக்கள் கட்சி என்னன்னா எங்களுடைய சமூக பலம், ஆனா அவங்க நிக்கிறாங்க. கேட்ட சொல்றாங்க நாற்பத்தாறு பர்சன்ட் ஒன் இயர் அப்படின்னு. அடுத்தபடி எதிராக பெரிய கம்யூனிட்டி முப்பத்தொன்பது பர்சன்ட் பட்டியல் எடுத்தாரு. ஆனா அந்த அங்கீகாரம் அது அவ்வளவு திமுக தானே போச்சு. ஒரு பலமான சக்தியா தானே இருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள். ஆனா எந்த ரெகக்னிஷனாவது அவர் கிடைச்சதா? ஆனா போன முறை மூணாயிரம் ஓட்டுல ஜெயிச்ச திருமாவளவன் இந்த முறை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுல அதே சிதம்பரம் தொகுதியில ஜெயிக்கிறார் பானை சின்னத்துல. என்ன அர்த்தம்? நான் திமுகவினுடைய ஓட்டு, கம்யூனிஸ்டுகளுடைய ஓட்டு இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல, எல்லாம் அவங்க பணியாற்றலன்னு சொல்ல வரல, எல்லாம் வந்துச்சு. ஆனா மக்களுடைய அங்கீகாரம் அதையும் தாண்டி அவர் மீது போதா இல்லையா? நீங்க அதை மறுக்க முடியுமா? ஆனா ஆட்சியில இடம் கிடைக்காது. ஆனா எங்களோட வாங்க கூட்டணி, என்னது அது? உங்க கூட ஏன் வரணும்? கே யோசிச்சு பாருங்க, எதுக்கு வரணும்? ஆனா அங்க டெல்லியில ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு போக மாட்டோம், அங்க அதிகாரத்துல பங்கு கரெக்டா போடுறீங்கல்ல, அங்க போடுவீங்க, தமிழ்நாட்டுல இல்லம்பிங்களா? பெரியார் சொன்ன மாதிரி இதுனா தலைக்கு ஒரு சீக்கா தாடிக்கு ஒரு சீக்கா, ஏற்றுக்கொள்ள முடியாது. நாளை அரசியல் சரி, திருமாவளவனுடைய சிந்தனைன்றது நாளை அரசியல். ஆனா அதை இன்றைக்கு விவாதிப்பவர்கள் அது யாரா இருந்தாலும் தப்பு. அவர் இருபத்தாறுல அவர் எடுக்க போடுற நிலைப்பாடு, இருபத்தி நாலுல அது பேசும்போது வெறும் சர்ச்சையா போயிடுது. அதான் இன்னைக்கு வந்து அந்த அந்த கட்சியுடைய துணை பொது அந்த ஆதவ் அவருக்கும் ராஜாவுக்கு இடையிலான அந்த மோதல் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா அர்த்தமற்ற ஷேடோ பாக்ஸிங், அது நிழல் நிழல் சண்டை. அதுல என்ன இருக்குது?
ஓவர் நைட் ஒரு முடிவு எடுத்துட்டு போகலாங்க திருமாவளவன், இல்ல கூட்டணி இல்லை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லலாம். ஆனா அவர் அப்படி இல்லை. நான் திமுக கூட்டணியில இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை இதுதான் அவர் சொல்றாருல்ல. அப்போ ஒரு கொள்கை அடிப்படையில தான் அவர் இதை அணுகிறாருன்னு தெரியுது இல்ல. அப்போ இன்னொரு கொள்கை அவர் சொல்லும் போது இந்த கொள்கை அந்த கொள்கையானு வருதல்ல. அப்ப அது அடுத்த தேர்தலில் தான் அது பார்க்கணும், அது எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. இப்ப கிடையாது அது பிரச்சனை. அப்ப இப்ப அது விவாதிக்கிறது அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது.
ம். ம்.
சொல்லுங்க, இது எப்படி வந்துட்டு ஒரு இதாகும்?
ம்.
இப்ப திருமாவளவன் போயிட்டு இதுக்காக ஸ்டாலின் கோச்சிக்க
இல்ல, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குன்னாலும் அதுக்கான பணிகளை திமுக இப்ப ஸ்டார்ட் பண்ணிருச்சுல்ல.
இல்லைங்க. பணிகளை ஸ்டார்ட் பண்றது வேற, பங்கு பற்றி பேசுறதுன்றது வேற. அன்னைக்கு திமுகவுடைய நிலை இப்ப ஏழு பர்சன்ட் ஓட்டு திமுக
இல்ல, விடுதலை சிறுத்தைகளும் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கணும்ல இப்போதைக்கு.
அதாங்க ஐயா, நான் அதான் சொல்ல வரேன். திமுக ஏழு பர்சன்ட் ஓட்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கும் மக்களவை தேர்தலுக்கு இடையே ஏழு பர்சன்ட் ஓட்டு இழந்திருக்குது. இருபத்தாறு தேர்தலில் அது எவ்வளவு இருக்க போகுதுன்னு தெரியாது. அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ண போறாங்க அது தெரியாது. அஇஅதிமுக என்ன பண்ண போகுது, எப்படி உயர போகுது இல்ல தாழ போகுது அதுவும் தெரியாது. விஜயோட வருகை என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது தெரியாது. நாம் தமிழர் கட்சி எட்டு எட்டு வருஷத்துக்கு மேல ஓட்டு வச்சிருக்கிறாங்கன்னா அவங்களை என்ன பண்ண போறாங்க தெரியாது. சோ அதான் இது ஃபியூச்சர் அப்படின்ற. ஆனா இந்த தாட் வந்துட்டு ஃபியூச்சரிஸ்டிக். இதற்கு மேல கூட்டணி இப்படிதான் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. திருமாவளவன் எதுவும் விட்டு போட்டு போற ஆள்லாம் கிடையாது. திட்ட தெளிவான ஒரு நிலைப்பாடு. கூட்டணியா ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பகிர்வு. அந்த இடம் வராது, வர முடியாது, அவ்வளவுதான். எல்லாமே அதிமுகவும் திமுகவும் தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்றது. திமுக அரசுன்னா தனிச்சு நின்று ஜெயிச்சுட்டு போங்க. அது ஜெயலலிதா சொல்லலாம், ஏன்னா தனிச்சு நின்னாங்க, மொத்தம் எல்லாரும் என் சின்னத்துல நில்லுன்னாங்க இல்லையா, அப்படி நின்னாங்க. அது வேற. நீங்க அப்படியா? இல்ல இல்ல, அப்புறம் கொடுத்துட்டு போங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அப்ப அவங்களுக்கான ஒரு சாய்ஸ் அது இருபத்தாறு தானே அது முடியும். இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி தானே முடியும். அது வரைக்கும் அவங்க ஏன் கூட்டணி விட்டு போறாங்க? அப்ப இந்த சண்டை வீண் தானே. ஒரு கருத்தை முன் வச்சுட்டாரு, அது பரவாயில்ல விவாதிக்கப்பட்டுடுச்சு. இதே கருத்தை நம்ம சொல்லிட்டோம், நம்ம தேர்தலுக்கு முன்னாடியே கூட்டணி ஆட்சி அப்படின்றதுதான் சரியானது அப்படின்னு. தேர்தல் கூட்டணிக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குன்னா ஆட்சியும் கூட்டணி ஆட்சியா இருக்கும். டெல்லிக்கு நீ கேட்கறது தமிழ்நாட்டை கொடுக்கணும்ன்றோம், அவ்வளவுதான். அதான் சரியாக இருக்கும்னு நம்ம சொல்றோம். எனவே பொறுத்திருப்போம், பார்ப்போம்.
உம் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக எப்பொழுது ஆக்கப்பட போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துட்டே இருந்தது. இன்னைக்கு தினமலர் ஒரு செய்தி ஒண்ணு வெளியிட்டிருக்கிறது. சீனியர் அமைச்சர்கள் சிலரை உதயநிதி அவர்கள் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரைப்பதாகவும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பதாகவும், ஒருவேளை நான் வந்துட்டா அவங்களை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறதாகவும் சொல்லிட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவருடைய அரசியல் அனுபவம்ன்றது ரொம்ப கம்மியானது.
உதயநிதியினுடைய அரசியல் அனுபவம்ன்றது ரொம்ப கம்மியானது, ஆட்சி அனுபவம்ன்றது இன்னும் ரொம்ப கம்மியானது. இப்போ ஒரு துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு, சென்னை மாநகர ஆளுநராக இருந்திருக்கிறாரு ஸ்டாலின், நீண்ட காலமாக கட்சியில் இருந்திருக்கிறாரு, பலமுறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கிறாரு, அவரு வேற. இதெல்லாம் அப்படி அப்படியே ஏற்றுக்கணுன்ற எந்த கட்சிக்காரனுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை இல்லை. அது கட்சிக்குள்ள ஒரு புகைச்சலை ஏற்படுறது இயல்பானதுதான், யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, விவாதிக்க முடியுமா அந்த மாதிரி? உதயநிதி எனக்கு தெரிஞ்சது தெரியும், அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனியர் சொல்லிட்டாருன்னா என்ன ஆகும் கட்சிக்குள்ள, எதுக்காக அவரை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்த ஒரே ஒரு சீனியர் குமரிட்டாருன்னு வச்சுக்கோங்க வெளியில, என்ன ஆகும் திமுக? அந்த ஆபத்து இருக்குல்ல. அதனால தான் அதில் ஸ்லோவாக போறாரு ஸ்டாலின், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய கட்சியில எதை வேணாலும் பண்ணிடலாம், ஆனால் இது ஜனநாயக அரசியல், எது பண்ணாலும் மக்கள்கிட்ட அது ரெஸ்பான்ஸ் இருக்கும். திடீர்னு ஒரு எடுத்து போட்டார். இப்போ பிடிஆர் பழனிவேல்ராஜனை நிதி அமைச்சர் தூக்கி போட்டாங்க, யாருக்காவது காரணம் தெரியுமா? எதுக்காக தூக்கி போட்டாங்க? இதே கதை தான். சீனியர்கள் சொல்றதெல்லாம் அவர் அப்ரூவ் பண்ணணும். அவர் சொன்னார் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை ஒன்று, இல்லாட்டி நான் பண்ண முடியாது அப்படின்னாரு. உடனே தூக்கி போட்டாங்க. யாருக்கு இழப்பு? நாட்டுக்கு இழப்பு, அரசுக்கு இழப்பு. அப்போ இதுக்கு பதில் சொல்லாத போயிட்டதுனால மக்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ உதயநிதி விடயத்தை வந்துட்டு அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாரு ஸ்டாலின் அப்படின்றது அவர் தலைமைக்கான ஒரு பெரிய சோதனை. அது அது பலரும் உணர்றாங்களா இல்லையான்னு தெரியல. இது சிம்பிளா இது ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, இது லேட்டரல் என்ட்ரி மாதிரி அப்படிலாம் கிடையாது. லேட்டரல் என்ட்ரி எதிர்க்கிறீங்க, ஆனால் லேட்டரல் என்ட்ரியும் பண்றீங்க. அவர் தமாஷா இருக்குது, இப்படிலாம் இருக்கக்கூடாது.
ம்
ஒரு அரசியல் கட்சியில் வந்துட்டு அனுபவத்திற்கு ரொம்ப முக்கிய இடம் வேணும். எம்ஜிஆர், அண்ணா, கலைஞர் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அனுபவத்தை நீங்கள் தட்டி விட்டுறக்கூடாது, தட்டியும் கழிக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஆனால் அவங்களுக்குன்னு சில நெருக்கடிகள் இருக்கலாம், அடுத்த தலைமை யாருன்னு சொல்லி காட்டுறதுல. அதை ஒரு இணக்கப்பாட்டோட தான் செய்யணுமே ஒழிய ஒரு ஆதிக்க மனப்பான்மையோட செஞ்சாங்க அப்படின்னா கட்சிக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும்.
ம் துரைமுருகனே கூட இந்த விவகாரம்ல கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
வெளிப்படுத்தட்டும் முகத்தை,
இல்ல அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, மற்றவர்கள்லாம் உதயநிதி வரணும் வரணும்ன்ற ஒரு ஆசையை முன் வைக்கிறாங்க எல்லா அமைச்சர்களும் சரி. துரைமுருகன் மட்டும் சைலண்டா ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா எழுந்துச்சு கிளம்பிடுறாரு.
கரெக்ட், எதிர்ப்புன்னு அர்த்தம், எதிர்க்கிறாருன்னு அர்த்தம். பேசாத இருக்கிறது கட்சியை கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாருன்னு அர்த்தம். பதில் சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு.
துரைமுருகன் கொஞ்சம் கார்னர் செய்யப்படுகிறாரு. ஏன்னா இப்ப சமீபத்துல பவள விழா கூட நடந்தது, ஒரு இடத்துல கூட ஸ்டாம்ப் சைஸ்ல கூட துரைமுருகன் போட்டோ இல்ல கட்சியினுடைய பொதுச்செயலாளர்.
இல்லை அது அதாவதுங்க நான் ஒன்று சொல்றேன், இல்லை இல்லை அதுதான் பொதுச் செயலாளர் இருக்கிறீங்க அவரு. இவருடைய படம் ப்ராமினெண்டா இருந்தது பார்த்தேன், உதயநிதியோட படம் என்ன பண்ணாங்க, நல்லது இல்லை, அவ்வளோதான். அந்த கட்சி தான் அதை உணரணும், நம்ம சொல்ல முடியாது. அந்த கட்சி அதை உணரணும். அந்த கட்சிக்காரங்களை ஏற்றுக்கிட்டாங்க உதயநிதி ஒன்று பதவி ஏற்கும் போதே உதயநிதி உதயநிதி உதயநிதின்னு சொல்றாங்க. எப்போ உதயநிதி, எப்போ கொள்கை, எப்போ திமுக?
அப்படின்னா இதெல்லாம் என்ன அர்த்தம்? ஸ்டாலினுக்கு அந்த மாதிரி சொல்லி யாராவது பதவி ஏற்றாங்களா? இல்லையே. அப்ப அதெல்லாம் நடக்கும் போது என்ன இது? இப்படிதான் நடக்குது, அவ்வளவுதான். அதனுடைய அது ஏற்றமா இறக்கமா வீழ்ச்சியா வளர்ச்சியா அந்த கட்சி தான் முடிவெடுக்கணும். நம்ம சொல்றதுக்கு தான் வழிபட்டு தெரியுது அப்படியே. அப்ப காட்டுறாங்க, துரைமுருகனோட முகத்தை காட்டுறாங்க, முகத்தை கசப்புணர் கூட இருக்காரு தெரியுது, அவ்வளவுதான். ஏன்னா மெசேஜ் அப்படின்வாங்களே, அந்த பார்வையே போதும், போதுமான அளவுக்கு அந்த செய்திகள் அது வெளியிட்டுருச்சு. ஸோ எல்லா கட்சியும் ஒரு சோதனையை சுத்திக்கும், இன்டர்னல் எக்ஸ்டர்னல். எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளே இருந்தும் வெளியே இருந்தும் சோதனை இருக்குது, திமுகவுக்கு உள்ளே இருந்து ஒரு சோதனை இருக்குது. ரெண்டு பேரும் எப்படி வெளில வராங்கன்றதை பார்ப்போம்.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றிங்க சார்.